பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இமயமலையின் உயர்ந்த சிகரத்துல கடும் தவ வலிமை கொண்ட தீர முனிவர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அவர் ஐம்புலன்களையும் அடக்கி முக்காலங்களையும் பற்றிய ஞானம் பெற்றவர். அவருடைய தவ வலிமையை கண்டு இந்த விண்ணுலகமே அஞ்சி நடுங்கும். அப்பேற்பட்ட தீர முனிவருக்கு ஒரே ஒரு பலவீனம் இருந்துச்சு. அது அவருடைய தவத்தின் மீது இருந்த அளவு கடந்த அகங்காரம். ஒரு முறை தேவர்கள் நடத்திய பெரும் யாகத்துல கலந்துக்கிறதுக்காக தீர முனிவர் அங்க போறாரு. தேவர்கள் முனிவர்கள்னு எல்லாருமே தவம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. தீர முனிவரும் அவருக்குன்னு ஒரு இடத்தை தேர்வு செஞ்சு அமைதியான முறையில அமர்ந்து ஆழ்ந்த தியானத்துக்கு போறாரு. அப்போ தேவலோகத்தின் இளம் கந்தர்வனான விசித்திரன் அப்படிங்கிற சிறுவன் தீரனுடைய ஞானத்தை அறிய ஒரு குறும்பு செயலை செஞ்சான். தீர முனிவர் ஆழ்ந்த தவத்துல இருந்தப்போ அவருக்கு மிகவும் பிரியமான அழியாத சக்தி அளிக்கும் சஞ்சீவ கலசத்தை விசித்திரன் தீர முனிவருக்கே தெரியாம மறைச்சு வச்சுட்டான். தவம் கலைந்த தீரர் தன்னோட கலசத்தை காணாம கோவத்தால கொதித்தெழுந்தாரு. அவரோ முக்காலங்களையும் அறிந்த தவ முனிவராச்சே. தன்னோட ஞானத்தால அங்க நடந்த உண்மை தெரிஞ்சதும் விசித்திரனை பார்த்து, என்னை அவமானப்படுத்திய நீ மனிதனாக பிறந்து உன் குறும்புத்தனத்தால் துன்பப்படுவாய் அப்படின்னு பயங்கரமான சாபத்தையும் கொடுத்தாரு. தன்னோட குறும்புத்தனத்தால நடந்த விபரீதங்களை நினைச்சு விசித்திரன் பயந்து போய் தன்னோட தவற உணர்ந்து மன்னிப்பும் கேட்டான். தன்னோட இந்த சாபத்திலிருந்து விடுவிக்க மன்றாடினான். ஆனா அது எதையுமே தீர முனிவர் பொருட்படுத்தல. விசித்திரனும் மன்னிக்கவும் தயாரா இல்ல. தீர முனிவருக்கு தன்னுடைய கலசத்தை இழந்ததை விட தன்னை ஒரு சிறுவன் ஏமாற்றி விட்டானே அப்படிங்கிற கசப்பான அகங்காரமே ஒரு ஆறாத காயமா மாறிடுச்சு. இந்த சம்பவத்துக்கு பிறகு பல நூறு ஆண்டுகள் கடந்துருச்சு. தீர முனிவருடைய தவ வலிமை கூடி பல அபூர்வமான சக்திகளையும் அடைஞ்சாரு. ஆனா ஆழ்ந்த சமாதி நிலையை மட்டும் அவரால் அடையவே முடியல. அதுக்கு முக்கியமான காரணமே பல ஆண்டுகளுக்கு முன்னால நடந்த அந்த கசப்பான சம்பவம் தான். அவர் எப்போ தன்னுடைய கண்களை மூடி தியான நிலையில அமர்ந்தாலும் விசித்திரனுடைய முகமும் அவர் கலசம் காணாம போன அந்த கணமும் தான் அவர் மனசுக்குள்ள திரும்ப திரும்ப ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இதை கவனிச்ச அவருடைய சீடர்கள், குருவே, அந்த கந்தர்வன் எப்போதோ சாப விமோச்சனம் பெற்றுவிட்டான். ஆனால் நீங்கள் மட்டும் ஏன் இன்னும் அந்த சிறிய சம்பவத்தை நினைத்து கொண்டே இருக்கிறீர்கள் அப்படின்னு அக்கறையோட கேட்டாலுமே கோவத்தோட தன்னுடைய சீடர்களை பார்த்து, அது வெறும் சம்பவம் மட்டுமல்ல, அது என் கௌரவம். என்னையே ஒரு சிறுவன் ஏமாற்றி விட்டான், அதை நான் எப்படி மறக்க முடியும் அப்படின்னு கோவத்தோட பதில் அளிப்பாரு. ஒரு நாள் மாலை நேரத்துல தீர முனிவரோ கடுமையான தவத்துல ஆழ்ந்திருந்தாரு. அப்ப ஒரு வேடன் அவர் முன்னால கிழிந்த கூடையோட நிக்க அதை உணர்ந்த தீர முனிவர் தன்னோட கண்களை திறந்து பாக்குறாரு. யாரப்பா நீ? உனக்கு இங்க என்ன வேலை? இது என்னை போன்ற ரிஷி முனிவர்கள் தவம் செய்யும் இடம். இங்கே அந்நியர்களுக்கு இடமில்லை, உடனே இங்கிருந்து புறப்படு அப்படின்னு கடுமையான குரல்ல சொல்றாரு. அதை கேட்ட அந்த வேடன் முனிவரை பார்த்து, தவசீலரே, உலகத்துக்கே ஒளி தரும் சூரியனைப் போல உங்கள் தவ வலிமை பிரகாசிக்கிறது. ஆனால் உங்கள் முகம் மட்டும் இருண்ட மேகத்தால் சூழப்பட்டிருப்பது ஏன் அப்படின்னு கேட்டதும் தீர முனிவருக்கு கோபம் வந்துருச்சு. வேடனே, என் முகம் உனக்கு எப்படி தோன்றினாலும் நீ கேட்க உனக்கு அதிகாரம் இல்லை. இது என் தவ வலிமை, அதை பற்றியெல்லாம் உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு கடுமையான வார்த்தைகளால சொல்றாரு. அதை கேட்ட வேடன் சிரிச்சுக்கிட்டே முனிவரை பார்த்து, தவம் உடலுக்கு பலம் தரும், ஞானம் உள்ளத்திற்கு அமைதி தரும். ஆனால் நீங்கள் கசப்பான நினைவுகளின் கனத்த சுமையை தூக்கி கொண்டு தவம் இருக்கிறீர்கள். அப்படி இருந்தால் நீங்கள் அடைந்த தவ வலிமை ஒருபோதும் உங்களுக்கு முக்தி தரப்போவதில்லை. முக்தி பெற வேண்டும் என்றால் உங்கள் மனதிற்குள் ஆசை, பாசம், கோபம், வெறுப்பு என்று எதுவும் இருக்கக்கூடாது. ஆனால் தங்கள் மனதில் பெரிய பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறீர்களே, அதுவும் உங்கள் அகங்காரத்தால் அப்படின்னு சொன்னதை கேட்ட தீர முனிவரோட கோபமும் அகங்காரமும் அவரையே கேள்வி கேட்கிற மாதிரி இருந்துச்சு. ஒரு நிமிஷம் தன்னுடைய கோபத்தை தள்ளி வச்சு யோசிச்சாரு. இப்போ அந்த வேடனை பார்த்து, என் நினைவை என்னால் மறக்க முடியவில்லை, அதை மறக்க ஏதேனும் வழியுண்டா? அப்படி இருந்தால் அதையும் நீயே கூறு அப்படின்னு கேட்டதும் வேடன் தன்னுடைய பதில சொல்ல ஆரம்பிச்சான். ஏன் இல்லை, நிச்சயம் வழி இருக்கிறது முனிவரே. இந்த பிரபஞ்சத்திலேயே மிகவும் அற்புதமான நிர்வாண புஷ்பம் என்று ஒன்று உள்ளது. அதை கொண்டு வந்து உங்கள் மனதின் பக்கத்தில் வைத்து கொண்டால் உங்களை வதைக்கும் கசப்பான நினைவுகள் அனைத்தும் அழிந்து பூரண அமைதி கிட்டும் அப்படின்னு ஒரு வழியையும் சொல்றான். அதை கேட்ட தீர முனிவரோட மனசுக்குள்ள ஒரு ஆசை பிறந்துச்சு. அவர் தன்னுடைய தவ வலிமை அனைத்தையும் பயன்படுத்தி அந்த நிர்வாண புஷ்பத்தை தேடி இந்த பிரபஞ்சத்தோட அத்தனை மூலை முடுக்குகளுக்கும் போயிட்டு வந்தாரு. ஆண்டுகள் கடந்து பல யுகங்களா அந்த புஷ்பத்தை தேடியும் அந்த அதிசய மலரை அவரால் கண்டுபிடிக்கவே முடியல. ரொம்ப களைப்போடவும் சோர்வோடவும் தோல்வி அடைஞ்ச மனசோட திரும்பவும் தன்னுடைய ஆசிரமத்துக்கே வராரு. அந்த வேடனும் பல யுகங்களா அவர் வருகைக்காக அங்கேயே காத்துக்கிட்டு இருந்தான். அவனை பார்த்த முனிவர் ஒருவித சலிப்போட, வேடனே, நீ கூறிய நிர்வாண புஷ்பம் எங்குமே இல்லை. நீ கூறியது உண்மைதானா அல்லது என்னை பரீட்சித்தாயா அப்படின்னு ஒருவித விரக்தியோட கேக்குறாரு. அந்த வேடன் புன்னகை மாறாம தீர முனிவரை பார்த்து, உங்கள் கணிப்பு சரிதான் முனிவரே. நான் கூறிய நிர்வாண புஷ்பம் இந்த விண்ணுலகிலும் இல்லை, அந்த மண்ணுலகிலும் இல்லை. அது உங்களது இதயத்திற்குள்ளேயே இருக்கிறது. அந்த புஷ்பத்தின் அருமையை பற்றி தங்களுக்கு தான் தெரியவில்லை அப்படின்னு சொன்னதும் குழப்பத்தோட இருந்த தீர முனிவர் வேடனை பார்த்து, வேடனே, சற்று தெளிவாக சொல், நீ என்ன கூற வருகிறாய் அப்படின்னு கேட்க வேடன் தன்னுடைய பதில தொடர்ந்தான். முனிவரே, கசப்பான அனுபவம் என்பது ஒரு சிறிய விதைதான். அந்த விதையை ஆரம்பத்திலேயே கிள்ளி எறிய வேண்டும். அந்த சம்பவத்தை மறக்காமல் மீண்டும் மீண்டும் மனதிற்குள் நினைத்து கோபம் என்ற நீரால் அதற்கு தொடர்ந்து தண்ணீர் ஊற்றியது நீங்கள்தானே. அந்த சிறிய விதை இப்போது பெரிய வேராக வளர்ந்து உங்கள் உள்ள அமைதியை முழுவதுமாக பிணைத்து விட்டது. நான் கூறிய நிர்வாண புஷ்பம் மிகவும் அரிதானது. ஆனால் அது உண்மையிலேயே ஒரு மலர் அல்ல.
உங்கள் மனதிற்குள் நீங்களே கொடுத்து கொள்ள வேண்டிய மன்னிப்பு என்னும் மலர்தான் அது. உங்கள் அகங்காரத்தால் அந்த சிறுவன் செய்த தவறை மன்னிக்க மறந்து விட்டீர்கள். மன்னிப்பவரின் மனது அந்த இறைவனை காட்டிலும் பெரிதல்லவா? அப்படி இருக்க தாங்கள் அந்த சிறுவனை மன்னிக்காமல் பல யுகங்கள் கடந்தும் அந்த சம்பவத்தை மறக்காமல் உங்கள் மனதிற்குள் போட்டு இருக்க பிடித்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் உங்கள் கலசத்தை இழந்ததை வாழ்வின் ஒரு அனுபவமாக ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் தான் அந்த மலர். அந்த மலரை உணர்ந்தவனால் மட்டுமே முக்தி அடைய முடியும் அப்படின்னு சொன்னபடி அந்த வேடன் ஒரு ஒளியா காட்சி அளிக்கிறாரு. அப்பதான் தீர முனிவருக்கு ஒரு ஞானம் பிறக்குது. தனக்கு ஒரு பாடம் கற்பிக்கத்தான் அந்த இறைவனே வேடனா உருமாறி வந்ததையும் புரிஞ்சுக்கிறாரு. கண்கள்ல தண்ணீர் வடிய, இறைவா, இத்தனை யுகங்களாக என்னை நானே தண்டித்துக் கொண்டிருந்திருக்கிறேன். உன் வார்த்தை எனக்குள் இருந்த அகங்காரத்தை அழித்து அந்த புஷ்பத்தையும் காணச் செய்தது. இப்பொழுதே விசித்திரனுக்கு மனப்பூர்வமான மன்னிப்பை அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி புன்னகைக்கிறாரு. அந்த புன்னகை அவர் உள்ளத்துல சூழ்ந்திருந்த கசப்பான இருள் விலகியதற்கு அடையாளம். பல யுகங்களா அவருக்கு கிடைக்காத பூரண சமாதி நிலை இப்போ அவருக்கு கிடைச்சிருக்கு. இப்போ அவர் முகத்துல தவ வலிமையோட சேர்த்து சாந்தமும் புன்னகையும் நிரம்பி இருந்துச்சு. சொல்லுங்க, இந்த தீர முனிவரை போல நம்மள எத்தனை பேர் கசப்பான விஷயங்களை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்கோம்? அப்படி கசப்பான சம்பவங்களை மறக்க முடியலன்னா அதை ஃபோர்ஸ் பண்ணி மறக்கணும்னு முயற்சி செய்யாதீங்க. ஆனா நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த கதையில வந்த தீர முனிவர் மாதிரி விதைங்கிற கசப்பான சம்பவத்தை கோவம்ங்கிற தண்ணீர் ஊற்றி வளர்க்காம, உங்களுக்கு துரோகம் செஞ்சவரா இருந்தாலும் சரி, உங்களை ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல ஏமாத்தினவங்களா இருந்தாலும் சரி, இல்ல உங்களுக்கு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல மன வலிகளை கொடுத்திருந்தாலும் சரி, அந்த நபரை மன்னிச்சு விடுறது தான் அந்த நபருக்கான தண்டனையாவும் இருக்க போகுது, உங்க மன வலிகளுக்கு மருந்தாவும் இருக்க போகுது. இனியும் கடந்த கால கசப்பான நினைவுகளை பத்தி யோசிக்கும் போதெல்லாம் இந்த கதை உங்க நினைவுல இருக்கும்னு நம்புறேன். உங்களுக்குள்ள இருக்க அந்த கசப்பான அனுபவங்களை மறக்கணுங்கிற எண்ணம் வந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு தம்ஸ் அப் பண்ணுங்க. பார்க்கலாம் எத்தனை பேருக்கு மன்னிக்கணும் அப்படிங்கிற மனசு இருக்குன்னு. சரி, மீண்டும் வேற ஒரு கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த மாதிரியான நல்ல கதைகளை நீங்க தொடர்ந்து பார்க்கணும் இல்லையா? அப்போ நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்சதுன்னா இந்த மாதிரியான நல்ல தகவல்களை யாராவது ஒருத்தவங்களுக்காவது கொண்டு போய் சேருங்க. முடிஞ்சா இந்த வீடியோ லிங்கை உங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல கூட நீங்க வைக்கலாம். அது மூலியமா இந்த மாதிரி நல்ல விஷயங்களை 4 பேர் பார்ப்பாங்க. கண்டிப்பா ஷேர் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். மீண்டும் அடுத்த வாரம் வேற ஒரு நல்ல கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, see you.